ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பஹ்ரைனில் அன்னை தமிழ் மன்றம் நடத்திய விளையாட்டு போட்டிகள் சில இது நம்ம வந்து எடிட் பண்ணும்போது நம்ம அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு கடந்த வீடியோவில். ஸோ அந்த இது விளையாட்டு போட்டிகள்லாம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம சேனல் வீடியோ பலது இருக்குது, லைக் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
கொண்டாடுகின்ற விழா பொங்கல் விழா. இது சூரிய வணக்கம் மற்றும் காலைக்காக மரியாதை. ஆனா இப்ப நீங்க இனிப்பு சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட்டு மறந்துடக்கூடாது. நீங்கள் வசிக்கும் பஹ்ரைன் மற்றும் இந்திய தேசத்தின் உணவை புதிய நிலையில் கொண்டு போக உங்களுக்கு பங்கு உண்டு, உங்களுக்கு கடமையும் உண்டு. இந்தியன் எம்பசியுடன் சேர்ந்து சேர்ந்து கொண்டு இருபத்தி நாலில் புதிய சாதனை அடைவோம். நன்றி, வணக்கம்.
For the next event, His Excellency do the speech in Arabic. Thank you so much for having me and all the best. Thank you, sir. Thank you so much, sir, for your kind words.
மரியாதைக்குரிய இந்திய தூதர் மற்றும் இங்கே உள்ள மினிஸ்டர், அதாவது அமைச்சருமாக சிறப்புரையாற்றி சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிறாங்க. விளையாட்டுப் போட்டிகள் சின்ன குழந்தைகளுக்கு இந்த தரை குளங்கிறது விளையாட்டு போட்டி, அதாவது பயிற்சி எடுக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோ இது. அதுக்கப்புறம் வந்து சிறப்பான முறையில் எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, குழந்தைகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து என்னென்னா ஆண்களுக்கான, பெண்களுக்கான, குழந்தைகளுக்கான முழுவதுமான கயிறு இழுத்தல் போட்டி எல்லா இதுவுமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி ஆரம்பம்.
அருமை, அருமையான போட்டியா, அருமையான போட்டியா. பக்கத்துல அருமையான போட்டி, அருமை, அருமையான போட்டி, அருமை, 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 அருமையான போட்டி, போட்டி அருமை, அருமையான போட்டி. கேப்டன் வலுவாக இழுத்து வருகின்றார் என்று அறிவிக்கப்படுகிறது. அருமை, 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 அருமை.
ஆனா கொஞ்சம் இந்தாண்ட தள்ளி நில்லுங்க. இருக்காத.
அருமையான முறையில் சிறப்பாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். போட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் முடிஞ்சால் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே பெண்கள் ஆண்களுக்கான கயிறு இழுத்த போட்டி மற்றும் குழந்தைகளுக்கான கயிறு இழுத்த போட்டி எல்லாமே நல்ல பக்கத்தில் இருந்து மக்கள் எல்லாமே ரொம்ப ஆரவாரத்தோடு அவங்களுக்கு உற்சாகப்படுத்தி ரொம்ப அருமையான முறையில் எல்லாருமே ஒரு குதூகலத்தோடு சந்தோஷத்தோடு விளையாண்டு முடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சா? அதே மாதிரி பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண தொடர்ச்சியாக இணைந்திருங்க.